இதுதான் இந்த பின்னணியிலேயே முழுமையான விவரம். இந்த நேரத்தில் சிலர் சமூக இணையதளங்களில், இன்னும் சிலர் அங்காடிகளில், தெருமுனைகளில், கடை தெருக்களில் விவரம் தெரியாமல் எல்லா எம்எல்ஏக்களுக்கும் பணம் போடலாமே, உங்களுடைய மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரே அவருக்கும் பணம் போடலாமே என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு கேள்வி வந்ததன் விளைவாகத்தான் இங்கே நம்முடைய மாவட்ட துணைச் செயலாளர் அண்ணன் ஜான் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பி நீங்கள் விளக்கத்தை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். முதலில் இதற்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த விளக்கம் என்பது கரம்பக்குடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமல்ல, சமூக இணையதளங்கள் வழியாக தம்பி ஹாரிஸ் தலைமையிலான குழுவினர் இதை உலகம் முழுக்க ஒலிப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுக்க மக்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அதிமுக அரசை ஆதரிப்பதற்காக மனிதநேய ஜனநாயக கட்சி நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு ரூபாய் கூட வாங்கவில்லை என்பதை நாங்கள் நம்பக்கூடிய அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏற்கனவே துண்டு பிரசுரங்கள் மூலம், சமூக இணையதளத்தின் மூலம் தெளிவுபடுத்திவிட்டோம், பொதுக்கூட்டத்தின் வாயிலாகவும் தெளிவுபடுத்திவிட்டோம். உடனே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பணம் வாங்கியவர்கள் யாராவது சமரசத்தில் ஈடுபடுவார்களா? அடிப்படை அறிவோடு சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் இந்த பிளவு ஏற்பட்ட நேரத்திலே, பிரச்சனைகள் ஏற்பட்ட நேரத்திலே.